அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழ். தாவேக்கான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சியோட கொள்கைன்னு சொல்லி கேட்டாக்கா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அதுக்கு அவங்களுக்கு பொருள் தெரியுமான்னு தெரியல நமக்கு. ஏன் இதை சொல்கிறேன்னா, வில்லிவாக்கம் தொகுதியில் ஒரு தங்கச்சி நிற்குது. அது வந்து ஒரு திருநங்கை. இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்லிட்டு எந்த உயிரையும் மதிக்கிறது இல்லை. திருநங்கைன்னு சொன்னாவே உங்களுக்கு அசிங்கமா? அவங்களும் மனுஷன் தானே, உங்கள் வேத்துக்கிற வாசி இல்லையே. அண்ணா என்ன செய்தார், அவங்கள வந்து ஒரு வேட்பாளராக வந்து அறிவிச்சிட்டாரு வில்லிவாக்கம் தொகுதியில். பூமுட்டை சொல்லக்கூடாது, தற்குறி நாய்ங்க என்ன செய்யுது, அவங்கள வந்து ஒருமையில் பேசுது. அவங்க வந்து சமூக சேவைக்காக இருக்காங்க. அவங்க கைவிடப்பட்ட குழந்தைங்க, கைவிடப்பட்ட பெரியவங்க, வயதானவங்க, இவங்கெல்லாம் வந்து வச்சு ஒரு ஆசிரமம் போல் நடத்தி நடத்திட்டு வராங்க. அவங்க அவங்களோட செயல்பாடெல்லாம் பிடிச்சி தான் வந்து அண்ணன் என்ன செய்கிறாரு, அவங்க வந்து ஒரு வேட்பாளர் வேட்பாளர் நிறுத்துற. எதுக்குன்னு கேட்டாக்கா, அவங்களுக்காக பேசுறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் அவங்களுக்காக அவங்க பேசுனா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். எனக்கு ஒரு வழினாக்கா அதை நான் தான் வந்து உணர்த்த முடியும். எனக்கு இந்த வழி இருக்குது, இது இவங்களால எனக்கு இந்த வழி ஏற்பட்டது, இந்த வழியை துடைக்கணும்னு சொல்லும்போது நான் தான் வந்து மக்கள்கிட்ட சொல்ல முடியும். அவங்க வந்து மக்களுக்காக நான் செய்ய வரேன் சொல்லிட்டு அவங்க முன்னெடுத்து வராங்க. இந்த நாதாரி கூட்டம் என்ன செய்யுது, சிவனும் சக்தியும் சேர்ந்தது ஒரு உருவம்னா அது அவங்க அவங்களோட உருவம். அது வீரமும் இருக்குது, அரவணைப்பும் இருக்குது அவங்ககிட்ட. அவங்கள வந்து இந்த நாதாரிங்க கொச்சையாக பேசுதுங்க. விஜய் கட்சியில வந்து யாருமே இல்லையா? அந்த தவெக கட்சியிலையும் வந்து ஒரு சிலர் அதை போல இருப்பாங்க இல்லையா? அவங்க மனசுலாம் புண்படாதா? அவங்க வந்து இந்த ஒரு பாட்டுக்கு ஆடிட்டாங்க, நடனம் ஆடிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ரீல்ஸ் போட்டாங்க. அது இப்போ இப்போ போட்டு, அதாவது அவங்கள வேட்பாளர் அறிவிச்ச பிறகு போடல. அது எப்போ, அதாவது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும்போது அவங்க வந்து அதை போட்டது, நடனம் ஆடி காட்டினாங்க. அதுவும் தப்பு இல்லையே, அது அவங்களோட முயற்சி. அது அது வந்து அவங்க வந்து அவங்க வந்து யூடியூப் வச்சுருந்துருக்கலாம், அதில் பிரபலமாக இருந்திருக்கலாம், என்ன அதில் வந்து போட்டது. ஏன்னா நொன்னைங்களா, மாமியாருக்கு சோப்பு போட்டார், என்ன மாமனாருக்கு ஷாம்பு வாங்கி கொடுத்தாரு, மச்சினிச்சிக்கு சோப்பு போட்டார், எல்லாருக்கும் சோப்பு போட்டு தானே வந்தார். உங்கள் ஒன்றை வந்து என்ன படத்தில் எந்த காட்சியில் நடிக்கலை, ஜில்லா கில்லாலாம் வந்து அந்த படத்துக்கெல்லாம் எடுத்து பாருங்க. நீங்கள் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க யார் என்ன பேசலான்னு சொல்லிட்டு. எடுத்த உடனே யாரையுமே கடிக்காதீங்க. அவங்க எப்போவோ நடந்தது வந்து இப்போ வந்து எடுத்து பேசுறீங்க. நான் தான் முதலமைச்சர், இருபத்தி ஆறில் நான் தான் ஜெயிச்சிருவேன், நான் தான் முதலமைச்சர்னு சொல்கிறேன் வந்து டான்ஸ் ஆடினுறான். பெண்களுக்கு நாங்கள் தான் முக்கியத்துவம் தருவோம், எங்கள் கட்சி தான் வந்து பெண்களை வந்து உயர்த்தி பேசுகிற கட்சி, வேற எந்த கட்சியிலையுமே வந்து அந்த அளவுக்கு நாங்கள் யாருமே வந்து கொடுக்காத இடத்த கொடுப்போம்னு சொல்கிறானுங்க. கொடுக்காத இடத்த கொடுக்குறவனு தான் வந்து இப்போ நடந்த கூட்டத்திலேயே வந்து ஒரு பெண்ணை வந்து கடாமுடம் தள்ளி தள்ளி விட்றானுங்க. பொண்ணு மேடையில் பேசுது, இன்னொரு பொண்ணை வந்து தள்ளி விடுறானுங்க. இது என்னடா அரசியல் இது? ஒரு மாசத்துக்கு முன்ன வந்து அஜித்தான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை காரை விட்டு ஏற்றிட்டு போறானுங்க. இதுதான் நீங்கள் வந்து பெண்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவ லட்சணமா இது? புஷியானது பாவம்பா அந்த மனுஷன். எங்கன்னா வந்து ஒயின் ஷாப்ல இருந்து வேலை செய்துட்டு பாண்டிச்சேரியிலே இருந்திருக்கலாம். இந்த புஷியானந்தர் பண்ண வேலை தான் புஷி புஷியானந்தனுக்கு தேவை தான். இந்த ஆனந்துக்கு உண்மையிலேயே தேவையான பனிஷ்மெண்ட் இது. முக்கியமான பொறுப்பு கொடுத்தாங்க. ஆனால் ரன்னிங் ரேஸில் ஓட விட்டாங்க பார்த்தியா அவங்கெல்லாம்.
சிரிப்பு தாயா வருது உங்களை. நீங்க ஓடுறதை பார்த்தாக்கா ஆனா சாட்டை கூட சொல்லுவாரு, எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம், அந்த ஓட்டத்தை போலீஸ் ட்ரைனிங்கே கொடுக்க மாட்டாங்களே. ஆனா விஜய் கொடுத்து வச்சிருக்காரு உங்களுக்கு ரன்னிங் ரேஸ் ஓடுறதுக்கு. ஒரு அப்பாவும் பொண்ணும் பேசுவாங்க, நீயும் இந்த சவுக்கு சங்கர்னு ஒரு எச்ச பயலும், அதாவது நீங்களாம் வந்து ஓனாயிங்கடா, நீங்க ஓனாயாவது பரவாயில்லை, நீங்க ஓனாயோட மோசமான நாய்ங்க நீங்க. சாட்டை துரைமுருகன் வந்து பேசிட்டு வரான் அந்த விசிலை பத்தி. ஏன் உங்க விஜய் ஒன்று பேசவே இல்லையா? எத்தனையோ படத்துங்களில் தவறதா தவறான வார்த்தை இருந்து எத்தனையோ படத்தில் பேசியிருக்காரு, அதெல்லாம் நாங்கள் பேச முடியாது. தவறான ப வார்த்தை பேசியிருக்காரு, தவறான செயல். பதினஞ்சு வயசு பசங்கள்லாம் வந்து நீ குடிக்கிறதுக்கு காரணமே விஜய் தான். ஒரு சிலர் சொன்னாங்க, ஆ படம் பார்த்தா கெட்டுவாங்க, படம் பார்த்தா கெட்டு போவானுங்க. இன்னைக்கு வந்து நாட்டில் வந்து அநியாயம் நடக்குதுன்னா அது விஜய் படமும் ஒரு படம். விஜயை பார்த்து நிறைய பேர் கெட்டு போறாங்க. நம்ம தலைவரே சரக்கு அடிக்கிறாரு, சார் நாமளும் அடிச்சா என்ன? அதே வந்து அசிங்கமான வார்த்தை, இந்த லியோன்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு தப்பான வார்த்தை, அம்மா போய் தப்பா தப்பான வார்த்தை, அவன் என்ன போல இருந்துட்டான் அவனு கேட்பான். இப்போ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது பிள்ளைங்க வந்து கெட்டு தானே போவோம். நீங்கள் வந்து பெண் உரிமை அப்படிலாம் பேச வந்துட்டீங்க. அண்ணன் சீமான் சொல்றாரு, விவசாயத்தை வந்து அரசு வேலையாக ஆக்கிடுவேன், அது போல நீ என்ன பண்ணுவ அதை சொல்லிட்டு அரசியலுக்கு வா. நான் உங்களை நம்பி தான் வரேன், நான் உச்சத்துல இருந்து வந்துட்டேன், உங்களை நம்பி வருவேன், என்னை கைவிட மாட்டீங்களே. அரசியல் கெஞ்சறது அரசியல் இல்லை, நான் வந்தேன்னா அதை செய்வேன், என்னை நம்பலாம், இதை சொல்லி பேசணும். கேள்வி கேட்கும் போது இவன் நாம் தமிழர் சொல்றாங்க பாத்தியா, அதுதான் அண்ணன் சீமானோட வளர்ச்சி. ஒரு கேள்வியை ஒருத்தன் வந்து எழுந்து கேட்கும் போது, நீ வந்து நாம் தமிழர்ல இருக்கியா? அப்ப நாம் தமிழர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தெளிவாகவும் புரிதலோட இருக்கிறான்னு சொல்லி உனக்கே தெரிஞ்சு போச்சு. நிகழ்ச்சி நடத்தினவங்களே சொல்றாங்க, நீ வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சிக்காரனா இருந்துட்டு போட்டோமே. அவன் கேட்ட கேள்வி என்ன? அந்த கேள்விக்கு பதில் மட்டும் தானே சொல்லணும். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்களே, நாலு வார்த்தை பேச தெரிஞ்சிடும் இவன் வந்து எந்த கட்சியில பயணிக்கிறான்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்க மண்டை ஃபுல்லாக வந்து தமிழ் தேசியம் ஓடுது. நாங்கள் கூமுட்ட நாயங்க இல்லை. நாங்கள் நாம் தமிழர்னா சாதாரண நினச்சிடாதீங்க. நாம் தமிழர் இருபத்தாறுல இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. நாம் தமிழர் இல்லாத அரசியலே இல்லை. நீங்க எல்லாரும் ஒரு சைடு, நாங்கள் தனியாக தனிச்சு நின்று ஒரு சைடு. யாருக்கு எதிரி எதிரிங்க பார்க்குறியா? நீ வந்து திமுக வந்து சும்மா சர்வ சாதாரணமாக சொல்லி வாயால மட்டும்தான் சொல்லலாம். ஆனால் திமுக எதிர்த்து எதிர்த்து இல்லை எதிர்ப்பாகவும் நீ ஒன்றுமே ஒன்றுமே கிழிக்கவே முடியாது. ஆனால் கிழிக்கிறது ஒரே இதுனால நாம் தமிழர் மட்டும்தான். ஏன்னா நாம் தமிழர்கிட்ட தான் கொள்கை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் உன்னோட கொள்கை என்னன்னு சொல்லலை. கொள்கைன்னு கேட்டால் பிறப்புக்கு எல்லா உயிருக்கும், பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் சொல்லிடுவீங்க. ஆனால் இருக்கிற எல்லா எல்லாரையும் கொண்டுடுவீங்க. ஆ வார்த்தையில மட்டும் சொல்லுவீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வார்த்தையில மட்டும் சொல்லுவீங்க. ஆனால் யார் கிடைச்சாலும் நாய் குதறப்ப குதறுவீங்க. அந்த குதறல் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. ஓ தெளிவாக வந்து அரசியல் புரிஞ்சிட்டு வந்து அரசியல் பண்ணுங்க. நான் உங்கள் தலைவருக்கு சொல்லிக் கொடுங்க. ஆனால் மூணு வருஷம் ஆயிடுச்சு, நீ இது வரைக்கும் மீடியா சந்திக்காகிற நேஷனல் சேனல் அது அது என்ன செய்யுது, ஒரு பாரபட்சமாக பார்க்குது. நேற்று தான் கட்சி தொடங்கினார் விஜய். கட்சி தொடங்கி அவரோட கொள்கையும் சொல்லலை, எதையுமே எதையுமே விளக்கமே இது வரைக்கும் சொல்லலை. இது வரைக்கும் அது கட்சியா வேற என்னவா தெரியல. ஆனால் விஜயை கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, இல்லை விஜய் நேரில் சந்திச்சு ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. புரிதலோட பேசவே இல்லை. அது கட்சியாகவும் நாங்கள் நினைக்கல.
பதினஞ்சு வயசு உட்பட்டவங்களாம் வந்து ஓட்டு இல்லை. அந்த ஓட்டு இல்லாதவங்களுக்கு தான் வந்து விஜய் பேசிட்டு இன்னைக்கு வரையும் பேசிட்டு இருக்காரு. மீடியாவெல்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில போய் நிற்குது. பணத்துக்காக எது வேணா பண்ணுவோம். விஜய் அங்கே கிளம்பிட்டாரு, விஜய் இங்கே கிளம்பிட்டாரு, விஜய் இப்போதான் பேண்ட்டு போடுறாரு, விஜய் இப்போதான் ஷூ போடுறாரு, விஜய் இப்போதான் சாக்ஸ் மாட்டினாரு. ஆனால் விஜய் போனாலும் ஒன்றும் பண்ண மாட்டாரு, அதையும் சொல்ல வேண்டியதானே. சீமான் வீட்டை விட்டு வெளியில வந்தாவே நூறு மைக்கு நிற்குது. நூறு மைக்கு நூறு கேள்வி கேட்குறாங்க. அந்த நூறு கேள்விக்குமே அசராம நீ என்ன கேள்வி கேட்ட, நீ என்ன கேள்வி கேட்ட, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பதில், தெளிவான பதிலாக இருக்கும். நான் அப்பேற்பட்ட மனுஷனை வந்து தவிர்க்கிறீங்க.